உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுதா? முடி வளர ஏதாவது கிரீம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. தெலுங்கானா மாநிலம் hyderabad சண்டுலால் பகுதியில டெல்லியில் இருந்து வந்த வகில் சல்மானி அப்படின்றவரு சலூன் கடையை ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட கடையை விளம்பரப்படுத்த வழுக்கை தலையில தன்னிடம் இருக்கக்கூடிய கிரீமை தடவினா முடி வளரும் அப்படின்னு சொல்லி ப்ரமோஷனும் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல இப்போ வைரல் ஆகிட்டு. அதிசய மூலிகை கிரீம் தடவனா வழுக்கை தலையில 8 நாட்கள்ல மீண்டும் முடி வளரும்னு நம்பிக்கையுடன் சொல்லியிருக்காரு. அது உண்மை அப்படின்னு நம்பிய மக்கள் hyderabad ல இருக்கக்கூடிய வகீல் சல்மானியோட கடைக்கு முன்னாடி கூடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வழுக்கை தலையில மொட்டை அடிக்க ரூபாய் 200 மட்டும் கொடுத்தா போதும், முடி வளர வைக்கும் மூலிகை கிரீம் இலவசம்னு சொல்லியிருக்காரு. இதனால அவரோட கடையில வரிசை கட்டி வந்து தலைய சுத்தமா ஷேவ் செஞ்சுட்டு தான் தயார் செஞ்சு வச்ச கெட்டியான கிரீமை பூசியிருக்காரு. வக்கீல் சல்மானி சொன்னது போலவே 8 நாள் பொறுமையா இருந்திருக்காங்க அந்த கிரீமை தடவுனங்க. 9 நாள் ஆகியும் முடி வளர்ந்துடும் அப்படின்னு நம்பிக்கையுடன் இருந்தவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில எல்லாருக்கும் உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருக்கு. வழுக்கை தலையில அரிப்பு கொப்பளங்களும் வந்திருக்கு. இதனால பலருக்கும் கடுமையான தலைவலி உள்ளிட்டவை ஏற்பட்டதுனால அவங்க எல்லாரும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் தெரிஞ்ச சலூன் கடைக்காரர் கடையை அடைச்சிட்டு எஸ் ஆகியிருக்கார். தலைமுடி கொட்டுதுன்னு அதிகமா லோஷன் யூஸ் பண்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.